அன்பான புலம்பெயர் தமிழ் உறவுகளுக்கு இலங்கை கிளிநொச்சி அக்கராயன் முக்கொம்பன் கிராமத்தைச் சேர்ந்த கோகிசன் என்ற சிறுவன் தவறான மருத்துவ சிகிச்சை காரணமாக கழுத்துக்கு கீழ்ப்பகுதி செயலிழந்த நிலையில் வாழ்ந்து வருகின்றான். இந்த சிறுவனை யாழ்போதனா வைத்தியசாலையில் அனுமதித்து மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்திய போது தலையில் ஒரு சத்திர சிகிச்சை செய்ய வேண்டி உள்ளதாக மருத்துவர்கள் தெரிவிக்கின்றார்கள். ஏற்கனவே காலதாமதம் ஆகியதால் உடனடியாக சத்திர சிகிச்சை செய்யும்படி சொல்கின்றார்கள். மேற்கொண்டு தாமதித்தால் சிறுவனுடைய நிலைமை மேலும் மோசமடைய வாய்ப்பு உள்ளதாக சொல்கின்றார்கள். சிறுவனுக்கு ஏற்பட்ட நரம்பு பாதிப்பு தொடர்பான சத்திர சிகிச்சை செய்யும் மருத்துவர் கொழும்பிலிருந்து வந்து செல்வதாகவும் மாதத்தில் இரண்டு நாட்கள் தான் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு வருவதாகவும் தெரிவித்திருக்கின்றார்கள். யாழ் போதனா வைத்தியசாலையில் சத்திர சிகிச்சை செய்வதாக இருந்தால் ஆறு மாதம் பொறுத்திருக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கின்றார்கள். இந்த சிறுவனுக்கு உடனடியாக சத்திர சிகிச்சை செய்வதற்கு முயற்சி எடுத்து வருகின்றோம். தனியார் வைத்தியசாலையில் சத்திர சிகிச்சை செய்வதற்கு ஐந்து லட்சம் ரூபாய் தேவைப்படுகின்றது. மிகவும் வறிய குடும்பத்தைச் சேர்ந்த பெற்றோர்கள் என்பதனால் போதிய நிதி வசதி இல்லாமல் கஷ்டப்படுகின்றார்கள். இந்த மாதம் ஐந்தாம் திகதி, அதாவது இரண்டாயிரத்தி பதினெட்டு ஆறாம் மாதம் ஐந்தாம் திகதி அன்று தனியார் வைத்தியசாலை சத்திர சிகிச்சை செய்ய உள்ளதினால் புலம்பெயர் தமிழர்களிடம் இருந்து நிதி உதவியினை குடும்பத்தினர் எதிர்பார்த்து இருக்கின்றனர். புலம்பெயர் தமிழர்களால் பல வழிகளிலும் தாயக மக்களுக்கு உதவியை வழங்கி வரும் நிலையில் இந்த சிறுவனுக்கு சத்திர சிகிச்சைக்கான நிதியினை வழங்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். அந்த சிறுவனின் தாயாரின் தொலைபேசி இலக்கத்தையும் அவருடைய வங்கி இலக்கத்தையும் தருகின்றோம். மணிவண்ணன் ஜெயமாலினி, இலங்கை வங்கி கணக்கிலக்கம் எழுபத்தி நாலு எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ஒன்று அறுபத்தி ஒன்பது. மீண்டும் ஒருமுறை தருகின்றோம். இலங்கை வங்கி கணக்கிலக்கம் மணிவண்ணன் ஜெயமாலினி எழுபத்தி நாலு எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ஒன்று அறுபத்தி ஒன்பது. இவருடைய தொலைபேசி இலக்கம் சைபர் ஏழு ஏழு அறுபத்தி ஆறு எண்பத்தி ஆறு சைபர் எழுபத்தி ஆறு. மீண்டும் ஒருமுறை தருகின்றோம் அவருடைய தொலைபேசி இலக்கத்தை சைபர் எழுபத்தி ஏழு அறுபத்தி ஆறு எண்பத்தி ஆறு சைபர் எழுபத்தி ஆறு. மேலதிக தொடர்புகளுக்கு சைபர் எழுபத்தி ஏழு தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி ஒன்பது சைபர் ஐம்பத்தி ஒன்பது சஜீவன் சண்முகலிங்கம். மேலதிக தொடர்புகளுக்கு சைபர் எழுபத்தி ஏழு தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி ஒன்பது சைபர் ஐம்பத்தொன்பது.
அன்பான புலம்பெயர் தமிழ் உறவுகளுக்கான ஒரு அறிவித்தலை தந்திருந்தோம்.